அண்ணா தள்ளி விட்றாங்கண்ணே, அயன் பாக்ஸை மூஞ்சில் வச்சுருவேன். நான் ஒரு விஷயம் சொல்கிறேன் கேட்டுக்கங்க. இந்த பனியனு, இந்த ஜட்டி ரெண்டுத்தையுமே வந்து அயன் பண்ணணும். எதுக்குன்னு கேட்டால், ஃபங்கஸ் பரவலாக எல்லாருக்கும் வந்துட்டு இருக்கிற ஃபங்கஸை நம்ம கண்ட்ரோல் பண்ணணும்னா இந்த மாதிரி பனியன் ஜட்டியெல்லாம் எல்லோரும் அயன் பண்ணி போடுங்க. அந்த சூட்டில் வந்து அந்த கிருமிகள்லாம் செத்து போயிடும். இந்த ஷூட்டிங் போகும்போது இந்த போலீஸ் ட்ரெஸ்ஸை போட்டு போட்டு பல பேருக்கு ஃபங்கஸ் வந்துருச்சு. ஆனால் வெளியே சொல்கிறது கூச்சப்படுறாங்க, அசிங்கப்படுறாங்க. இது ஏன் நான் உங்கள்கிட்ட சொல்கிறேன்னு சொன்னால், நீங்கள் எல்லோரும் விழிப்புணர்வாக இருக்கணும். அதுக்காக தான் பொதுவாக எல்லாரும் அந்த ஈரத்தன்மையோட ஜட்டியை போடாதீங்க. வேர்வையில் நனையிற ஜட்டியில் இருக்கிற கிருமிகள் உங்கள் இடுப்பை சுற்றிலும் அக்கில் எந்தெந்த இடத்துலலாம் வேர்வை வருதோ அந்த இடத்துல பூரா பங்கஸ் பரவறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இதை நிறைய டாக்டர்ஸ் காசு பார்க்குறாங்க, அதுக்கு வழிமுறையாக சொல்ல மாட்டாங்க. திரும்ப வரும் வரும் திரும்ப திரும்ப வரும் அப்படின்னு தான் சொல்லி அனுப்புகிறாங்க. அதனால இந்த ஜட்டியும் பனியனும் அயன் பண்ணி போட்டால் உள்ளாடைகள் தான் முக்கியம், மேலாடைகள்லாம் முக்கியம் கிடையாது. நீ அப்படியே கூட கசக்கி போட்டு போ, நீ ஆரோக்கியமாக தான் இருப்ப. ஆனால் உள்ளாடையை அயன் பண்ணி போ. இதுதான் என்னுடைய கருத்து. கருத்து கேட்காதவங்க எல்லாம் இந்த அயன் பாக்ஸை வச்ச சூடு மாதிரி உடம்பெல்லாம் சுடு சுடு சுடுன்னு சுடும். அப்போ தான் நான் சொல்கிறது உங்களுக்கு படும். நன்றி.